விஞ்ஞான பிழைகள் ஏராளம் என்பது தெளிவாக தெரிகிறது. அதாவது குர்ஆன் அது சார்ந்த கிபி ஏழாம் நூற்றாண்டின் விஞ்ஞான தாக்கத்திலேயே அமைந்துள்ளது. உண்மையை அறிவதற்காக நாம் இங்கு வந்தோம். செல்லுபடியாக கூடிய தகவல்களையே நான் இங்கு தந்துள்ளேன். இன்னும் மேலும் இவை பற்றி நீங்கள் விவரமாக அறிய வேண்டுமானால் வெளியே வாசலில் விற்கப்படும் எனது நூலாகிய குரானும் பைபிளும் விஞ்ஞானம் மற்றும் வரலாற்றின் ஒளியில் பாருங்கள். உண்மைகளுக்கு உரியவரான இறைவன் உங்களை வழிநடத்துவாராக. நன்றி.
தங்களுடைய உரைக்கு நன்றி டாக்டர் கேம்பல் அவர்களே. இப்போது அடுத்து பேச இருக்கும் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களை அறிமுகப்படுத்த சகோதரர் சபில் அகமது அவர்களை பேச அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
Assalamu alaikum warahmatullah.
இன்றைய காலகட்டத்தில் சிறந்த அறிஞர்களில் ஒருவரான டாக்டர் ஜாகிர் அப்துல் கரீம் நாயக் அவர்களை அறிமுகப்படுத்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அவருக்கு முப்பத்தி நான்கு வயதாகிறது. இந்தியாவின் மும்பை நகரத்தில் அமைக்கப்பட்டுள்ள இஸ்லாமிய ஆய்வு நிறுவனத்தின் தலைவராக இருக்கிறார். அவர் ஒரு ஆங்கில மருத்துவராக இருந்த போதிலும் அனைத்து மத கோட்பாடு ஒப்பிடுதலிலும்
இஸ்லாத்திலும் ஆழ்ந்த ஆய்வுள்ள இயந்திர இயக்கம் மிக்க பேச்சாளர் என்று உலகம் முழுக்க அறியப்பட்டுள்ளார்.
டாக்டர் ஜாகிர் நாயக் இஸ்லாமிய கருத்துக்களை எடுத்து வைப்பதிலும் இஸ்லாத்திற்கு எதிராக வரக்கூடிய கேள்விகளை தெளிவுபடுத்துவதிலும் திருக்குரானையும் நபிகள் அவர்களின் சொல் செயல் அங்கீகாரங்களையும் மற்ற மத சான்றுகளையும் தர்க்கம் மற்றும் விஞ்ஞானத்தின் அடிப்படையில் விளக்குவார். இஸ்லாத்திற்கு எதிரான விமர்சனங்கள் மற்றும் அவர் பேச்சின் முடிவில் பார்வையாளர்கள் கேட்கும் சிக்கலான கேள்விகளுக்கும் அவரது கூர்மையான ஆய்வின் மூலம் தரும் பதில்களால் பிரபலமானவர்.
உலகின் பல நாடுகளில் பல தொலைக்காட்சிகளிலும்
செயற்கைக்கோள் தொலைக்காட்சிகளிலும் அவருடைய நிகழ்ச்சிகள் பிரபலமாக காட்டப்படுகின்றன. இஸ்லாம் மற்றும் பல மத ஒப்பியல் அடிப்படையில் பல நூல்களை எழுதியவர். பிற மத அறிஞர்கள் மற்றும் ஆய்வாளர்களோடு ஜாகிர் நாயக் அவர்கள் பல கருத்து அரங்கங்களிலும் பல ஆய்வு அரங்கங்களிலும் பங்கேற்று சொற்பொழிவாற்றியவர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நான் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறேன்.
Alhamdulillah wassalatu wassalam ala Rasulillah wa ala ali wa sahbihi ajmain. Amma ba'd. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir Rahmanir Rahim. Sanurihim ayatina fil afaqi wa fi anfusihim hatta yatabayyana lahum annahu al-haq. Awalam yakfi bi rabbika annahu ala kulli shay'in shahid.
Bismillahir Rahmanir Rahim. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatam min lisani yafqahu qawli.
மரியாதைக்குரிய டாக்டர் வில்லியம் கேம்பல் அவர்களே, டாக்டர் மஜாக்கிஸ் அவர்களே, டாக்டர் ஜமால் பத்வி அவர்களே, சகோதரர் சாமுவேல் நோமான் அவர்களே, டாக்டர் முகமது நாயக் அவர்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே மற்றும் என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இஸ்லாமிய முகமன் கூறி வரவேற்கிறேன்.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் சாந்தியும் அமைதியும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டும். இன்றைய விவாதத்தின் தலைப்பு என்னவென்றால், விஞ்ஞானத்தின் ஒளியில் திருக்குரானும் பைபிளும் என்பதுதான். திருக்குரான் தான் இறைவன் வெளிப்படுத்திய கடைசி இறை செய்தி. அது வெளிப்படுத்தப்பட்டது கடைசி இறை தூதரான நபிகள் நாயகம் அவர்களுக்கு, அவருக்கு சாந்தி உண்டாகட்டும். எந்த ஒரு நூலும் இறைவேதம் என்று கோரப்படுமானால் அது காலத்தால் அழியாத மாறாத நிலைப்பாட்டினை கொண்டிருக்க வேண்டும். அந்த காலம் அற்புதங்களை ஆராதிக்கின்ற காலமாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், அற்புதங்களுக்கெல்லாம் அற்புதமாக அமைந்திருப்பது திருக்குரானே. அடுத்ததாக இலக்கியம் மற்றும் கவிதைகளின் காலம் வந்தது. மேலும் முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்களும் இந்த உலகத்தில் திருக்குரான் தான் சிறந்த அரபு இலக்கியம் என்று ஆணித்தரமாக சொன்னார்கள். ஆனால் இன்று விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பத்தின் யுகமாகும். நவீன விஞ்ஞானத்தோடு திருக்குரான் ஒத்துப்போகிறதா அல்லது முரண்படுகிறதா என்பதை நாம் இன்று ஆராய்ந்து பார்ப்போம். மதமில்லாத விஞ்ஞானம் நொண்டி, விஞ்ஞானமில்லாத மதம் குருடு என்று விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்கிறார். இங்கு ஒரு விஷயத்தை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். மகத்துவமிக்க திருக்குரான் விஞ்ஞான நூல் அல்ல. அதை நீங்கள் வெறும் ஒரு விஞ்ஞான நூலாக பார்க்கக்கூடாது. அது ஒரு மெய்ஞான நூல். அப்படித்தான் நீங்கள் அதை பார்க்க வேண்டும். அத்தாட்சிகளை உள்ளடக்கிய நூல். மேலும் நாம் பார்த்தோமேயானால் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட அத்தாட்சிகள் திருக்குரானில் உள்ளது. அதில் ஆயிரத்திற்கும் மேல் விஞ்ஞானம் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. குரானும் விஞ்ஞானமும் சம்பந்தப்பட்ட எனது பேச்சை பொறுத்தவரையில் நிரூபிக்கப்பட்ட, உறுதி செய்யப்பட்ட விஞ்ஞான விவரங்களை பற்றி மட்டுமே நான் இங்கு பேசுவேன். மற்றபடி நான் இங்கு அனுமானங்களை பற்றியோ யூகங்களை பற்றியோ வெறும் பரிசீலனையில் இருக்கும் ஆதாரமற்ற நிரூபிக்கப்படாத விஞ்ஞான கோட்பாடுகளை பற்றியெல்லாம் நான் இங்கு பேசப் போவதில்லை. Doctor William Campbell doctor Maurice Bucaille எழுதிய புத்தகத்துக்கு பதில் அளிக்கையில் வரலாறு மற்றும் விஞ்ஞானத்தின் ஒளியில் குரானும் பைபிளும் என்ற தன்னுடைய நூலில் இரண்டு வகையான அணுகுமுறைகள் உள்ளது என்று சொல்லியிருக்கிறார். அதில் ஒன்று உடன்பாட்டு அணுகுமுறை, அப்படி என்றால் வேதத்திற்கும் விஞ்ஞானத்திற்கும் இடையிலே உள்ள ஒத்துப்போகின்ற தன்மைகளை எடுத்து காட்டுவது. இரண்டாவது முரண்பாட்டு அணுகுமுறையாகும். இதில் ஒருவர் வேதத்திற்கும் விஞ்ஞானத்திற்கும் இடையே முரண்பாட்டை வெளிப்படுத்துவார். இங்கு டாக்டர் வில்லியம் கேம்பல் மிக திறமையாக செய்தது போல. ஆனால் திருக்குரானை பொறுத்தவரையில் ஒருவர் அதை எப்படி அணுகினாலும் அதில் பிரச்சனை இல்லை. அது உடன்பாட்டு முறையோ அல்லது முரண்பாட்டு முறையோ, சரியான காரண காரியங்களின் அடிப்படையில் நீங்கள் குரானை அணுகினால் தர்க்க ரீதியான விளக்கங்களை பெற்ற பிறகு எந்த ஒரு மனிதனும் திருக்குரானுடைய எந்த ஒரு வசனமும் நிரூபணமாகி உறுதி செய்யப்பட்ட நவீன விஞ்ஞான கோட்பாட்டிற்கு முரண்படுவதாக நிரூபிக்க முடியாது. திருக்குரானில் பல விஞ்ஞான முரண்பாடுகள் இருப்பதாக டாக்டர் வில்லியம் கேம்பல் சுட்டிக்காட்டினார். இதற்கு நான் என்னுடைய மறுப்புரையில் தான் பதிலளிக்க இருந்தேன். ஆனால் அவர் முதலில் பேச விரும்பியதால் சில விஷயங்களை என்னுடைய இந்த பேச்சிலேயே மறுத்துரைக்கிறேன். கருவியல், மண்ணியல் இரண்டும் சம்பந்தமாக அவருடைய பேச்சின் முக்கியமான விஷயங்களுக்கு நான் இப்போதே பதில் சொல்லவிருக்கிறேன். எஞ்சியதை இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா என்னுடைய மறுப்புரையில் விளக்கம் தர நான் முயற்சி செய்வேன். நான் இரண்டையும் செய்ய வேண்டும். தலைப்பை விட்டு விலகிச் செல்ல முடியாது. இன்றைய தலைப்பு விஞ்ஞானத்தின் ஒளியில் குரானும் பைபிளும் என்பது. என்னால் ஒரு வேதத்தை பற்றி மட்டும் பேச முடியாது. டாக்டர் வில்லியம் கேம்பல் பைபிளில் இருந்து ஓரிரு விஷயங்களைத்தான் பேசினார். இது பற்றியும் நான் பேசுவேன் இன்ஷா அல்லா. இரண்டு வேதங்களை பற்றியும் பேசுவேன் இன்ஷா அல்லா. தலைப்பிற்கு நியாயமாக நடந்து கொள்வேன். திருக்குரானும் விஞ்ஞானமும் விண்ணியலை பற்றி என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். விஞ்ஞானிகள், விண்ணியல் வல்லுநர்கள் பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பூமியும் பிரபஞ்சமும் எப்படி படைக்கப்பட்டது என்பதை விளக்க முயற்சித்தார்கள். அதை பெரும் வெடிப்பென்றார்கள்.